அந்த PJ அவர்களை பத்தி விமர்சனம் பண்றாங்க.
நல்லா மைக் ஏத்தி.
ஒரு காலத்துல சவுதியில இருந்து உங்களுக்கு பணம் வந்ததுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து அரசியல்வாதிகள் வந்து பெட்டி வாங்கிட்டீங்க, நிறைய பெட்டி வாங்கி நீங்க நிறைய பணக்காரர் ஆகிட்டீங்க, உங்கள்ட்ட பெரிய கார் இருக்குது, விலை உயர்ந்த கார் இருக்குது, பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்குது மெட்ராஸ்ல அப்படின்னு இன்னைக்கு வந்து உங்களை பத்தி மீட்டிங் போட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நீங்க தான் பதில் சொல்லணும், நான் சொல்ல முடியாது. இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க.
அதாவது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. PJ வந்து நிறைய சொத்து சேர்த்துட்டாரு, பெரிய கார்லாம் வச்சிருக்காரு, நிறைய பயங்கரமா இருக்காரு அப்படின்னு சொல்லி, அது சவுதியில இருந்து வர பணம் வருது, இப்ப வந்து அரசியல்வாதிகள்ட்ட இருந்து வர பணம் வருது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்கிறாங்க. முதலாவது இதுல பல விஷயங்களை தெளிவுபடுத்த வேண்டியிருக்குங்க. இப்ப நாம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து எத்தனை வருஷம் ஆகி கணக்கு பண்ணிக்கிறோங்க, நாங்க வந்து பிரச்சாரத்துல இருக்கிறோம். எண்பதுல இருந்து முப்பது வருஷம் ஆச்சா, முப்பது வருட காலமாக நாம வந்து பிரச்சாரத்துல இருந்துகிட்டு இருக்கிறோம். இந்த முப்பது வருஷ காலத்துல வந்து நம்ம வந்து பொருளாதார ரீதியா என்னமோ சேர்த்திருந்தால், உழைத்து சேர்த்திருந்தால், நம்ம கோடீஸ்வரன் ஆகியிருந்தால் அதுல மார்க்கத்துல தப்பு ஒண்ணும் கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளணும், நம்ம Thowheedh ஜமாத்துல நம்ம இருந்த வரைக்கும், பொறுப்புல இருந்த வரைக்கும், இன்னைக்கு தேதி வரைக்கும் இந்த ஜமாத்தில் இருந்து எந்த ஒரு வேலைக்காக வேண்டியும் நாங்க எதுவும் வாங்கினது கிடையாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் சம்பளம், ஊதியம், அதுக்கு சில வேலைகள் உணர்வுல எழுத எழுதி கொண்டிருந்தோம், அதுக்குன்னு கூட நம்ம எதுவும் வாங்க மாட்டோம். அது மாதிரி மதரசா நடத்தணும், மதரசாவுல ஓதி கொடுத்தோம், அது கூட நம்ம எதுவும் வாங்கல. அப்ப இந்த ஜமாத்தில் பொறுப்பேற்று பணியாற்றின காலகட்டத்தில் வந்து இந்த ஜமாத்திலிருந்து நம்ம என்ன செய்யல, எதுவுமே வாங்கினது கிடையாது. இது ஒரு விஷயம். இதுல இருந்து வாங்கினா தான் என்ன செய்யணும், ஜமாத்திலிருந்து சம்பாதிச்சிட்டான்னு சொல்லணும். நான் ஒரு கோடீஸ்வரனா இருந்தா கூட அது எதனுடையது இல்ல, ஜமாத்திலிருந்து வந்ததா இருக்கா. நான் என்னங்கிற அப்புறம் சொல்றேன், ஜமாத்திலிருந்து நான் என்ன செய்யல, எந்த ஒரு ஆதாயத்தையும் அடையல. அடுத்து வந்து சவுதியில இருந்து பணம் கொடுக்கறாங்க அப்படிங்கிறாங்க. சவுதியில இருந்து யாரு கொடுப்பாங்க? கொடுக்கறாங்க, இல்லைன்னு சொல்லல. யாரு கொடுக்கறாங்கன்னு கேட்டா, மதீனாவுல போய் படிச்சு பேருக்கு பின்னாடி மதனின்னு போட்டுக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. சவுதியில கொடுக்கறாங்க, கண்டிப்பா கொடுக்கறாங்க. யாரு கொடுப்பாங்க? நாங்கெல்லாம் மதீனாவுல போய் படிக்கல, இந்தியாவுல படிச்ச ஆட்கள் அவங்க ஆலிம்களை ஏத்துக்கிறவே மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. மதீனா யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, அங்க போய் படிக்கும் போது படிக்கும் போதே சம்பளம் கிடைக்கும். நீங்க மாணவரா படிக்க போனீங்கன்னா படிக்கிற காலத்திலே அவன் வந்து இந்த சாப்பாட்டுக்குன்னு தர்ற பணம் இருக்குல்ல, அதுல இருந்தே மாசம் இருபத்தையாயிரம் ரூபாய் வீட்டுக்கு நீங்க அனுப்பலாம். சாப்பாட்டுக்கு தர்றான அந்த பணத்துல நீங்க சாப்பிட்டு விட்டு மிச்சப்படுத்தி மாசம் எவ்வளவு அனுப்பலாம்? இன்னைக்கு உள்ள கணக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வீட்டுக்கு செலவுக்கு அனுப்பலாம். மூணு வருஷம் படிக்க போனீங்கன்னா மூணு வருஷமும் அதுலயே பறக்கத்தான் என்ன செய்யலாம், சம்பாதிக்கலாம். படிச்சுட்டு வெளியே வரும்போது என்ன செய்வான்னு கேட்டா, நீங்க அந்த நாட்டுல போய் நீங்க பிரச்சாரம் பண்ணணும், அதுக்காக நாங்க ஊதியம் தர்றோம் அப்படின்னு அனுப்பும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஊதியத்தோட போட்டு அனுப்பிடுவோம். இன்னைக்கு கணக்குல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் அளவுக்கு ஒரு மாசம் அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். யாருக்கு? மதனிகள் சொல்ற மதீனாவில் படித்த ஆலிம்கள் இருக்காங்க இல்லையா, பேருக்கு பின்னாடி மதனின்னு போட்டுக் கொள்ளக்கூடியவர்கள் எல்லாருக்குமே என்ன கிடைக்குது? மாசம் ஐம்பதனாயிரம் ரூபாய் குறைய. இந்த இந்த காலத்து இப்போ உள்ள பண மதிப்புக்கு பாத்தீங்கன்னா ஐம்பதனாயிரம் ரூபாய் அளவுக்கு என்ன செய்யும், அவங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் அங்க இருந்து வந்துடும். மூணு மாசம் ஒருக்கா என்ன செய்வான், மூணு மாசம் சம்பளத்தை மொத்தமா அனுப்புவான். இது வருது. நாங்க வந்து மதீனாவுல படிக்க கிடையாது, எங்களுக்கு தரவும் மாட்டான். ரெண்டாவது, நாங்க வந்து சவுதி அனுசரிக்கிறதும் கிடையாது. அனுசரிக்கிற ஆளுக்கு இருந்தா ஏதாவது தர்றதுக்காக முகாந்திரம் இருக்கும். சவுதிக்காரன் செய்யற நிறைய தப்புகளை மேடை போட்டு கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறோம். என்ன கண்டிக்கிறோம்? ஆடம்பரம் பண்றாங்க, அமெரிக்காவுக்கு வந்து தலம் வச்சு கொடுத்துட்டாங்க, அமெரிக்காக்காரன் தண்ணி அடிக்கிறதுக்குன்னு தனி ஏரியா ஒதுக்கி கொடுத்து விட்டாங்க, ரொம்ப ஒரு மார்க்கத்தை விட்டு அரபு அரபுகள் செய்யற அட்டகாசம் மோசமா இருக்குன்னா நம்ம என்ன செய்யறோம், பேசுறோம். அவங்களுடைய சில கொள்கைகளை நம்ம தவறுன்னு விமர்சிக்கிறோம். சவுதியில உள்ள அந்த மதீனா ஹரம் ஷரீஃப்ல இருபது ரக்கா தொழுகிறாங்க, தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டே தொழுகிறாங்க, Hadhees ல இல்லைன்னு தெரிகிறது. எல்லா பள்ளிவாசலும் எட்டு ரக்கா தொழுகிறான், காபத்துல்லாவுல போயிட்டு இருபது ரக்கா தொழுகிறான். ஏண்டான்னு கேட்டா உலகத்தை திருப்திப்படுத்துறோங்கிறான். இதெல்லாம் மாடா மார்க்கம் நம்ம கண்டிக்கிறோம். அப்ப அந்த மாதிரி கண்டிக்க கூடியதை வந்து நமக்கு தருவான் அவன்? அவனுக்கு ஜால்ரா அடிச்சா தான் தருவான். நாம ஜால்ரா அடிக்கிற சவுதிக்காரன் வந்து அவன்கிட்ட இருக்கிற பொருளாதார வசதியை கொண்டு எவ்வளவு நல்ல காரியங்கள்லாம் செய்யலாம். இன்றைக்கு எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் கிறிஸ்துவ நாடுகளை விட அரபு நாடுகள் தான் பணத்துல மேலான நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு மிஷனரியிலிருந்து வரத கல்விக்கூடம் கட்டுவதற்கும் மத மாற்றம் செய்வதற்கும் பெரிய பெரிய அளவுல மருத்துவமனைகள் கட்டுவதற்கும் பல கோடி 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 ரூபாய்கள் வந்து என்ன செய்யுது, மிஷினரிகள் கொட்டுகிறது. அதை வச்சு என்ன செய்யறான், பணத்தை கொடுத்து கல்வி தர்றேன், மருத்துவம் தர்றேன், அது தர்றேன், இது தர்றேன்னு சொல்லிட்டு அவன் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த மாதிரிலாம் ஏதாவது செய்யறாங்களா சவுதியில இருந்து? இந்த மாதிரி சில மதனிகளை வச்சுக்கிட்டு சம்பளம் கொடுக்கறதை தவிர Islam த்தை பிரச்சாரம் செய்வதற்குரிய ஒரு கல்லூரிகள் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் கொடுப்பானா? அல்லது மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிச்சு அது அதன் மூலமாக வந்து Dhava பண்ணுவதற்கு ஏதாவது செய்யறாங்கன்னா அதெல்லாம் செய்ய மாட்டான். இதெல்லாம் நம்ம கண்டிக்கிறோம். ஏன்னா இவ்வளவு பணத்தை வச்சுக்கிட்டு சொகுசா இருக்கிறீங்களே, உங்களோட பணத்துல கீழே உள்ள நாடுகள்லாம் வந்து வேற வேற மதத்துக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறான்னு இந்த அரபு நாடுகள்லாம் நினைச்சான்னு சொன்னா அவ்வளவு மக்கள் இன்னைக்கு ஏழையான மக்கள்லாம் கிறிஸ்துவ மார்க்கத்துக்கு மாறுறது பணத்துக்கு தான் மாறுறாங்க, நல்ல கொள்கைன்னு மாறுறது இல்ல. தீண்டாம கூட கிறிஸ்துவ மார்க்கத்தில் இருக்கிறதானே செய்யுது. கிறிஸ்துவ மார்க்கத்துக்கு போனா தலித்து தலித்தா தான் இருப்பான், வன்னியர் வன்னியரா தான் இருப்பான், நாடார் நாடாரா தான் இருப்பான். ஆனாலும் என்ன பண்றான், உன் பிள்ளைக்கு ஓசியா படிப்பு தர்றோம், நீ வந்து எங்க மதத்துக்கு வந்துருங்கிறான். அவன் மதத்துல சேர்ந்துடுறான். உன் உடம்பு சரியில்லாத ஆளுக்கு ஓசியா சிகிச்சை பண்றோம் அப்படிங்கிறான்.
ஆஸ்பத்திரி வச்சிருக்கான் பெரிய பெரிய அளவுல. உடனே என்ன செய்யறான், போய் மதத்துல சேர்ந்துக்கிறான். அப்ப நம்மள்ட்ட அந்த மாதிரியான அளவுலாம் செஞ்சோம்னா எங்கேயோ போயிரும். அதுக்கெல்லாம் இவன் ஏதாவது உதவி செய்யறானுல. அதனால சவுதியில உள்ளவன் வந்து அப்படியெல்லாம் செய்யற அளவுக்குலாம் ஒரு நாட்டம் உள்ளவனும் கிடையாது. அவன் என்ன செய்வான், பள்ளிவாசல் கட்டுறதுக்கு ரூபா கொடுப்பான். இந்த மாதிரி மதனிகளுக்கு என்ன செய்வான், சம்பளம் கொடுப்பான், வேற எதுக்கு தரவே மாட்டான். அதனால சவுதியில இருந்து வருதுங்கிறது என்னது, கற்பனை, பொய். ஒரு சல்லிக்காசு ஒத்த பைசா சவுதியில இருந்து வேற எங்க இருந்தா எங்களுக்கு வரவே செய்யாது. எங்களுக்கு எப்படி தொடர்புங்கிறேன். இன்னும் சொல்ல போனா நான் வந்து அபு துபாய்க்கு யூஏக்கெல்லாம் நான் போனேன், உங்களுக்கு தெரியும். வளைகுடா துபாய்க்கு போனேன், அபுதாபிக்கு போனேன், ஷார்ஜாவுக்கு போனோம், அஜ்மானுக்கு போனோம், ராசுல் கைமா எல்லா பகுதிக்கும் யூஏ பூரா என்ன அமீரகம் ஃபுல்லா நாம ஒரு பிரச்சாரத்துக்கு போயிருந்தோம். அங்க போனா எல்லாரும் வந்து பிரச்சாரத்துக்கு வர்றான். ஷியா வர்றான், போரா வர்றான், கலானி கலை நிகழ்ச்சின்னு சினிமா கூத்தாடிகள்லாம் வர்றான். அவங்க நிகழ்ச்சிக்கெல்லாம் எந்த தடையும் போடல. நம்ம போனா நம்ம நீ தடை போட்டாங்க. வளைகுடாவுல நமக்கு பணம் தர்றவனா தடை போடுவானா? எங்க நிகழ்ச்சியை நடத்த முடியல அந்த நாட்டுல. போனா நம்மள உள்ள ஆட்கள்லாம் மனுவை கொடுத்து இவங்க வந்து தப்பான கொள்கையை சொல்ல வர்றாங்கன்னு சொல்லி அது ஒரு பிரச்சனையாக்கி கடைசியில பெரிய அளவுல ஏற்பாடு பண்ண கூட்டம் என்னாச்சு, கடைசி நேரத்துல ரத்தாயிட்டு. அப்ப நம்ம கூட்டம் போடுறதே அவனுக்கு பிடிக்கல, என்ன நமக்கு பணம் தருவான்? எவன் கூட்டதே தடுத்தானா? அந்த வளைகுடாவுல வந்து இஸ்லாமிய சமுதாய கூட்டத்தையோ வேற உலகத்துல எந்த அமைப்புடைய கிறிஸ்தவ பிரச்சாரம் செய்ய கூட போறாங்க, செஞ்சுட்டு வர்றாங்க. போராவுடைய புர்ஹானுத்தீன் இமாம் போனார்னா மன்னர் போய் நின்று வரவேற்று கூட்டிட்டு வர்றான். அப்ப மூணு தோதர் கூட்டத்துக்கு அங்க அனுமதி இருக்கிறது. ஆனா யாருக்கு அனுமதி இல்ல? Thowheedh ஜமாத் ஆள்களுக்கு மட்டும்தான் அனுமதி கிடையாது. இப்ப விளங்கிட்டீங்களா எப்படி பணம் தருவான் அவன்? அதனால அரபு நாட்டு பணம் அரபு நாட்டு பணம்ங்கிறது சில பேரு சில பேரு Thowheedhனு சொல்லி கொண்டு மதனியா இருந்து வாங்குறதுனால அதை நம்மளும் சேர்ந்து சுமக்க வேண்டியிருக்கு. வழங்குதா? அதுல Thowheedh மதனி அல்லாத எந்த ஒரு மௌலவிக்கும் ஒரு சல்லி எனக்கும் கிடையாது, எந்த ஒரு மௌலவிக்கும் கிடையாது. கொள்கை அளவுல எங்களுக்கு தரவும் மாட்டார்கள். நாங்க போய் பிரச்சாரம் பண்ண போனா எங்களுக்கு தடை தான் போடுவானே தவிர என்ன செய்ய மாட்டான், மேடை கூட ஒரு மண்டபத்துல கூட கூடுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டான். இதுதான் யதார்த்தமான நிலைமை. இதனால சவுதியில இருந்து வருதுங்கிறது என்ன இல்ல, பொய்ன்னு விளங்கிக்கிறங்க. சவுதியிலாம் வராது, வர வர கிடையாது. அடுத்து என்ன, அரசியல்வாதிட்ட வாங்குறது. அரசியல்வாதிட்ட வந்து வாங்குறது உண்டு, எல்லாரும் வாங்குறாங்க. அரசியல்வாதி சந்திச்சா என்ன செய்வாங்க, பணம் வாங்க. ஒண்ணு வந்து சீட்டு கேட்பாங்க, இல்லாட்டி பணம் கேட்பாங்க. சும்மா உலாம் போய் என்ன செய்ய மாட்டாங்க, அரசியல்வாதிகிட்ட தொடர்பு வைக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஆதாயத்தை தான் அவங்க தேடுவாங்க. எதை வச்சு தேர்தல் நேரத்துல போனா உங்களுக்கு நாங்க ஆதரவா பிரச்சாரம் பண்றோம் அப்படின்னு போனா அவங்க அவங்களுடைய பலத்துக்கு தகுந்தவாறு என்ன செய்வான், தனியா கூப்பிட்டு ஒரு ரூபாய் கொடுத்துருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து என்ன செய்வாங்க, இது மாதிரி பண்ணுவாங்க. இந்த மாதிரியாக உள்ள கூட்டத்துக்கு மத்தியில இந்த பணங்கிற சல்லிக்காசும் வாங்காத ஒரு அமைப்பு இருக்குன்னு சொன்னா Thowheedh ஜமாத் மட்டும்தான். அடிச்சு சொல்றேன், Thowheedh ஜமாத் மட்டும்தான் வாங்க. அதுக்கு உங்க ஆதாரத்தை நான் சொல்லுவேன். எப்படி ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி அதிகாரிகளை அவங்களை சந்திக்க போவதாக இருந்தால் தனியா தான் போவாங்க.
தனியா தான் சந்திப்பாங்க. நம்ம ஜமாத்துல என்ன பண்ணிருக்கிறோம், நிர்வாக குழுல முடிவு பண்ணி அதுல இருந்து ஒரு குழுவை போட்டு தான் சந்திக்கிறதே தவிர தனியாக யாரும் சந்திக்க கூடாது என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து யார் யார் சந்திக்கணும் என்பதையும் கூட யார் முடிவு பண்ணுவோம், நிர்வாக குழுவுல தான் முடிவு பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில தான் இப்ப என்ன செய்யறோம், முதல்வரை சந்திச்சிருக்கிறோம், துணை முதல்வரை ரெண்டு தடவை சந்திச்சிருக்கிறோம், அது மாதிரி பிரதமரை கூட சந்திச்சுட்டு வந்திருக்கிறோம். இதுகளெல்லாம் எப்படி கமிட்டியில முடிவெடுத்த அடிப்படையில சிலரை வந்து அனுப்பி விடுவாங்க, போய் சந்திப்போம். இந்த சந்திப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்ப பணம் தருவ, பணம்னு வச்சுக்கிடுவோம், பணம் எப்ப தருவாங்க, பணம் வாங்கினா நம்ம எப்படி நடக்கணும், அது அவங்களுடைய நடவடிக்கை வச்சு தெரிஞ்சுக்கலாம். பணமோ சீத்தம் வாங்கிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்கள திட்டவே கூடாது. தேர்தல் பிரச்சாரம் நீங்க பாத்திருக்கீங்களா? எல்லாரும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க, நம்மளும் பண்ணணும். எப்படி இருந்துச்சு? போன தேர்தல் திமுகவுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணோம். திமுகவுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணும்போது திமுக கண்டிச்சமா இல்லையா? அவங்க செஞ்ச துரோகத்தை சொல்லி காட்டணுமா இல்லையா? இடஒதுக்கீடு கொடுத்ததுக்கு தான் உன்னை ஆதரிக்கிறோமே தவிர நீ தான் எங்களுக்கு பாதுகாவலர் நாங்க ஒத்துக்கிற மாட்டோம்னு சொன்னமா இல்லையா? அவங்க மேடையில ஏற மாட்டோம்னு சொன்னமா இல்லையா? தயாநிதி மாறன கொண்டாந்து வச்சுக்கிட்டே என்ன செஞ்சோம், இந்த மாதிரிலாம் எங்களை ஏமாத்த பார்க்காதுன்னு மேடையில சொன்னமா இல்லையா? மண்ணடி கூட்டத்துல சொன்னமா இல்லையா? இப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? பணம் வாங்குறாருன்னா என்ன செய்வோம், இப்படி கூனி குறுகி போயிருவோம். அவர்களை வைத்துக் கொண்டே உங்களை ஆதரிக்கிறது எதுக்குன்னு கேட்டா இடஒதுக்கீடு கொடுத்தீங்கிற ஒரு காரணத்துக்கு தான். சும்மா இந்த இலவச வேட்டி, இலவச மண்ணெண்ணெய், இலவச டிவிங்கெல்லாம் எங்க சமுதாயத்தில் எடுபடாது. எங்களுக்கு நீங்க கல்வி வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு ஒண்ணு கொடுத்தீங்க பாருங்க, அதுக்கு தான் உங்களை ஆதரிக்கிறோம். அடுத்து மூன்றை ஏழாக்குனீங்கன்னா அடுத்த தேர்தலையும் உங்களை ஆதரிப்போம் அப்படின்னு உங்களை வச்சுக்கிட்டே சொன்னோமா இல்லையா? அதே மாதிரி ஜெயலலிதா ஆதரிக்கிற நேரத்தில் ஜெயலலிதா செஞ்ச கொடுமை, அநியாயம் அதையெல்லாம் அடிச்சு சொல்லித்தான் ஆதரவு கேட்டோம். நீங்க என்ன எங்களுக்கு பாதுகாவலர் கிடையாது, இடஒதுக்கீட்டு தரணும்னு கமிஷன் போட்டீங்க, எங்க மக்களுக்காக ஒண்ணு தர்றா சொன்னீங்க, அதுக்குத்தான் உங்களை ஆதரிக்கிறோமே தவிர நீங்க எங்களுக்கு எல்லாம் நன்மை செஞ்சவங்க நாங்க இப்படித்தான் நம்ம சொல்றோம். மத்தவங்க எப்படி பிரச்சாரம் பண்ணாங்க? திமுகவுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணவங்க எல்லாம் திமுகவுடைய அடிமைகளா பிரச்சாரம் பண்ணாங்க. அண்ணா திமுகவுக்கு ஆதரவா பண்ணவங்க எல்லாம் அண்ணா திமுகவுக்கு அடிமைகளா பண்ணாங்க. நம்ம என்ன செஞ்சோம்? எங்க மேடையில உங்களை ஏத்த மாட்டோம், மேடையில உங்களை ஏத்த மாட்டோம், நாங்க தான் இருப்போம். வேட்பாளர் உட்காரலாம், பார்வையாளர் மூணு பேர் நாலு பேர் உட்கார விடுவோம், மேடை தர மாட்டோம், மைக்கு தர மாட்டோம், சால்வை போடக்கூடாது, மாலை போடக்கூடாது. பணம் வாங்கணும் எப்படிலாம் பேச இயலுமா? பணத்தை வாங்கிவிட்டு அவனுக்கு கண்டிஷன் போட இயலுமாட்டேன். அவன் சொல்ற நம்ம கேட்போமா, அவன் நம்ம சொல்ற அவன் கேட்பானா? அப்ப அவனுக்கு நம்ம ஆர்டர் போடுறோம், ஆ நீங்க இப்படி தருவிய, அவ்வளவு வேணாம். அதிராம்பட்டினத்துல தேர்தல் பிரச்சாரம் நடக்குது, இந்த பழனி மாணிக்க மந்திரியா இருக்காருல்ல, அவருக்கு ஆதரவா பிரச்சாரம். அந்த அதிராம்பட்டினம் ஓட்டு பூரா அந்த மாறினதுனாலதான் அவங்க ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான கட்டம். நான் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து ஸ்டாலின் வர்றாரு.
நான் நிறுத்தவே கிடையாது. மக்களும் கண்டுக்கிற சாம உட்கார்ந்துருக்கிறாங்க. அவர் பாட்டுக்கு மேடைக்கு வந்தாரு, அவர் பாட்டுக்கு உட்கார்ந்து இருந்தாரு, நம்ம பேசுற கேட்டுட்டு இருந்தாரு. நான் பாட்டுக்கு என்ன செய்யல வந்து அப்படிலாம் நிறுத்தணுமா? அதே பணம் வாங்கினா எப்படி நடப்பான்? அந்த அதிராம்பட்டின தேர்தல் பிரச்சாரம் சீரியலுக்கு பாருங்க, அது எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு. நாங்க வகையை வைக்க மாட்டோம். ஏ உன்கிட்ட ஆதாயம் அடைஞ்சதான் வகை வைக்கணும். உனக்கு தான் நாங்க தேவை, எங்களுக்கு நீ தேவையே இல்லை. நாங்க உனக்கு தேவை, எங்க ஓட்டு உனக்கு வேணும், நீ தான் எங்களை வந்து அனுசரிக்கணுமே தவிர நாங்க உன்னை அனுசரிக்க மாட்டோம்னு உட்கார்ந்து நின்றமா இல்லையா? கடைசியா வந்து லாஸ்ட் கூட்டம் ஒண்ணு இருக்கு, ஒரு சீட் எழுதி கொடுத்து பேசிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி அரை மணி நேரத்துக்கு பிறகு வேண்டுகோள் வச்சு அப்புறம் என்ன செஞ்சோம், அவங்கள வந்து பேச விட்டோம். அப்படித்தான் நடந்துச்சு. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? காசு வாங்கினவன் எப்படி நடப்பான்னு உங்களுக்கு தெரியாது, அப்படியே நடக்கிறோம் நாங்க. சரி, ஜெயலலிதாவை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணணும். பிரச்சாரம் பண்ணி ஒரு மாசத்திலேயே நரேந்திர மோடிக்கு அந்த அம்மா விருந்து கொடுத்துச்சு. அதை கண்டிச்சு போராட்டம் பண்ணணுமா இல்லையா? ஆதரிக்கவும் செஞ்சோம். ஒரு மாசத்துல என்ன செஞ்சோம், எதிர்த்து போராட்டம் பண்ணோமே. பெட்டி வாங்கினா பண்ண முடியுமா உனக்கு? கேக்குறேன். கருணாநிதி ஆதரிச்சோம்ல, ஆதரிச்சு ரெண்டு மாசத்திலேயே முதல்வரோடு முற்றுகை பண்ணவங்க. இப்ப தேர்தலில் கருணாநிதி ஆதரிச்சோம்லங்க, ரெண்டு மாசம் கழிச்சு கொற்றமலையில போய் முதல்வரோடு முற்றுகை பண்ணோமா? யாபகம் இருக்குதா? அப்ப முதல்வர் வீடு முற்றுகைன்னு பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். என்ன காரணம்? நாங்க ஒண்ணும் வாங்க கிடையாது, அவ்வளவு வேணாம். இந்த எலெக்ஷனுக்கு பிறகு, தேர்தல் வேலையெல்லாம் பிறகு நினைஞ்சோம், சில சமுதாயத்தினுடைய இடஒதுக்கீட்டு அதிகப்படுத்தி கேட்கறதுக்காக வேண்டி சந்திக்கணும்னு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டோம். முதல்வர்த்தையும் துணை முதல்வர்த்தையும். துணை முதல்வர் அப்பாயின்மெண்ட் கிடைக்கும் போது போறோம். போனோம்னு சொன்னா உள்ள உள்ள அந்த பிஏ அவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அங்க நில்லுங்க, இங்க நில்லுங்க, அங்க நில்லுங்கிறாங்க. அடே அப்பாயின்மெண்ட் கேட்டு வந்துருக்கு, எங்களுக்கு அவர் தேவையில்லை, அவருக்கு தான் நாங்க தேவை அப்படின்னு சொல்லி நினைஞ்சோம். நீ வந்து அவர்கிட்ட சொல்லிக்க அப்படி வந்துட்டோம். அங்க நில்லு, இங்க நில்லு, அப்படி நாலு மணி நாலு மணிக்கு எங்களுக்கு டைம் ஒதுக்கி இருக்கு. நாலு மணிக்கு எங்களை கூப்பிடணும். நாலு மணிக்கு வந்த பிறகு இந்த அவங்க நிக்கிறாங்க இவங்க நிக்கிறாங்கன்னு உட்கார வச்சா நாங்க விறுவிறுன்னு வெளியே வந்துட்டோம். வெளியே பணம் வாங்கின வர முடியுமா? அடுத்த நாள் அவங்களே போன போட்டு இந்த அதிகாரத்தை அவன் பிஏ தப்பு பண்ணிட்டான், நீ அவன் மன்னிச்சுக்கிறங்கன்னு சொல்லி நேர போய் ஸ்டாலின் வந்து நேர மன்னிப்பு கேட்டாரு. போனவன வந்து உதய ராஜா மாதிரி கூட்டிட்டு போய் ரெண்டாவது நாள் போனா என்ன செய்யுது, வாசல் நின்று வாங்க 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 பெரிய பெரிய லீடர் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவ்வளவையும் தாண்டி எங்களை அழைச்சிட்டு போய் நெஞ்சாங்க, உட்கார வச்சு பேச வச்சு கோரிக்கையை கேட்டு நாங்களா எந்திரிக்கிற வரைக்கும் முக்கால் மணி நேரம் நாங்களா எந்திரிக்கிற வரைக்கும் நெஞ்சாங்க. இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் இந்த கௌரவம் எதனால கிடைக்குது? வாங்கினா கிடைக்காது. இவங்க மரியாதையை மட்டும்தான் பார்ப்பாங்க, கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் பணம் காசு பதவியெல்லாம் கிடையாது, இஸ்ஸத்து சுயமரியாதை விட மாட்டாங்க. ஏன்னா நாங்க போய் தலையை காட்டி தலையை குனிஞ்சிட்டோம்னா உங்களுக்கு தலை குனிவு. ஏன்னா நாங்க உங்களை வச்சுதானே நாங்க போறோம், எங்களுக்கு என்ன பெரிய செல்வாக்கா இருக்குது, நீங்கள் எல்லாம் பின்னாடி இருக்கிறதுனால எங்களை கூப்பிடுறோம், மதிக்கிறோம். அப்ப நாங்க கேவலப்பட்டா உங்களுக்கு கேவலம் என்ற அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கிறோம். இதை நீங்க விளங்கிக்கிறணும். அப்ப அடுத்து என்ன, இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, பணம் வாங்குற மேட்டருக்கு இடமே கிடையாது எங்க ஜமாத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி நாங்க நடக்கிறோமா நீங்க பார்க்கணும். ஒவ்வொருத்தரும் எப்படி கூட்டணி ஆன பிறகு சமுதாயத்துக்கு துரோகம் செஞ்சா கூட அவனுக்கு ஆதரவு கொடுத்து முட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. நாங்க அப்படி ஒரு காலத்துல இருந்திருக்கிறோமா? எப்படி இருக்கிறோம் நல்லா கவனிக்கணும். நாலாம் தேதி மாநாட்டு அதுல என்ன சொன்னோம்?
மக்களை உங்களை வச்சுக்கிட்டு சொன்னோம், இடஒதுக்கீடு கொடுத்தா உனக்கு ஓட்டு போடுவோம், கொடுக்கலன்னா ஏத்து போடுவோம். இப்ப எதுக்கு இப்படி ரூபா தருவான் அவன்? இப்படி செஞ்சா ரூபா தருவானா? ரூபா யாருக்கு தருவான்? நீங்கள் நம்ம அவனுக்கு தான் காங்கிரஸ் ஓட்டு, நம்ம கடமை, இடஒதுக்கீடு தந்தாலும் போடுங்க தராட்டாலும் போடுங்க அப்படின்னு சொன்னா ரூபா தருவான். நாங்க எப்படி சொல்றோம் மக்கள்கிட்ட வச்சுக்கிட்ட, இடஒதுக்கீடு தந்தா உனக்கு ஓட்டு, இடஒதுக்கீடு தராட்டி எதிர்த்து தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு தானே மேடையில் அறிவிச்சோம். இப்படிப்பட்டவனை கூப்பிட்டு ரூபா தருவானா எவனாச்சும்? இடஒதுக்கீடு கொடுத்தா ஓட்டு போடுறாங்க, இவங்க ரூபாவில வேவாது. அப்படி ரூபாய் வாங்கிட்டு இடஒதுக்கீடு இல்லாம ஓட்டு போடுச்சுன்னா நீங்க போடுவீங்களா முதல்ல? அது மாதிரி இந்த சமுதாயத்தை உருவாக்கி இருக்கிறோம், எங்களுக்கு எப்படி அவன் தருவான்? அப்ப இந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து விட்டு தான் என்ன செய்யறாரு பிரதமர், உடனே அழைக்கிறாரு, உங்களை பெரிய கூட்டம் கூட்டிட்டாங்க, இதை நமக்கு ஆதரவு ஆக்கணும் அப்படின்னா தெளிவா எழுதி கொண்டே கொடுத்தோம். இட ஒதுக்கீடு கொடுத்தால் சொன்ன வாக்கை நிறைவேற்றுவோம், இட ஒதுக்கீடு நீங்க சட்டமாக்கினா தான் முஸ்லீம் வாக்கு கிடைக்கும், நீங்க தமிழ்நாட்டில் நீங்களும் ஆட்சி அமைக்கலாம், முஸ்லீம் வாக்கு அப்படியே திருப்புவோம், உசுரை கொடுத்து வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அப்ப இது எப்படி நமக்கு பணம் தருவான்? அதையெல்லாம் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம், அது விளங்கிக்கிறணும். அது போக நம்ம ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப நிர்வாகம் பண்றோம் இல்லையா, நம்ம தலைவராக இருந்து பெரிய நிர்வாகிகள் இருக்கிறாங்க. யாரும் தனிப்பட்ட முறையில பொருளாதாரத்தை கையாள முடியாது. பொருளாளர்னு இருப்பாங்க, கமிட்டி இருக்கும், ஆடிட்டிங் கமிட்டி இருக்கும், அவங்க வழியா தான் இருக்கும். தவிர பணத்தை நான் தலைவராக இருந்தா நானே வாங்குறதெல்லாம் கிடையாது. அது வந்து அவங்க தான் ரசீது போட்டு வாங்கிட்டு போயிட வேண்டியதுதான். பணம் வந்து அபிஷியலாக கமிட்டிக்கு போய்விடும். எந்த விதமான பணத்தை எடுக்குவதற்கு என்ன இல்ல, ஒரு வழியும் கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு அமைப்புல இருந்து கொண்டு எல்லாரையும் ஏத்துக்கிட்டு நிக்கிறோமா இல்லையா? எல்லாரையும் எந்த ஒரு ஆளையாவது எடுத்துக்கொள்ளுங்க, யார யாரையாவது சார்ந்து யாரையாவது ஏத்துக்கிட்டு தான் இருப்பாங்களே தவிர அனைவரும் எதிர்ப்பாங்களா நம்மளை தவிர? இப்ப பேசுவோம், இப்ப மன்மோகன் சிங் என்ன பேசணும் அவசியம் துரோகத்தை பட்டியல் போட்டுமா? எங்களுக்கு மட்டும் தான் பேச முடியும், வேற யாருக்குமே பணம் வாங்கணும் பேச முடியாது. மன்மோகன் சிங் பேச அதே நேரத்தில் ஜெயலலிதா பேசுவோம், ஜெயலலிதா பேசுற அதே நேரத்தில் கருணாநிதி பேசுவோம். எங்களுக்கு செஞ்ச நன்மையெல்லாம் பட்டியலும் போடுவோம், செஞ்ச தீமையெல்லாம் சுட்டி காட்டி கண்டிப்போம், வகையை வைக்க மாட்டோம் யாரை பத்தியும். இப்படிப்பட்ட கிறுக்கனு எவனா பணம் தருவானா? நம்மள மாதிரி ஆளுகளுக்கு, நம்ம அடிமைகளுக்கு பணம் தருவான், எங்களை மாதிரி ஆளுகளுக்கு பணம் தருவான். எங்களை மாதிரி ஆளுகளுக்கு பணம் தந்தா வேஸ்ட், அது அவனுக்கு காரியம் சாதிக்க இயலாது, ஒரு நன்மையும் கிடையாது. அவனுக்கு நன்மை இல்லாட்டி ஏன் செய்ய போறான்? சும்மா என்ன தேவை சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி சொல்றாங்களே தவிர அது கிடையாது. முதல்ல விளங்கிக்கிறணும், பணம் மேற்றுங்கிறதுக்கு எந்த ஒரு அடிப்படையும் கிடையாது. சரி, அப்ப பணம் சேர்த்திருக்கிறீங்களா? நான் சேர்த்திருக்கான்னு இருக்கிறீங்க, வழங்குதா? நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து இன்னைக்கு இன்னைக்கு தேதி வரைக்கும் நான் சென்னையில வாடகை வீட்டுல தான் இருக்கிறேன். வழங்குதா? சென்னையில என்ன இல்லை, எனக்கு சொந்த வீடு கிடையாது. அதே மாதிரி எனக்கு எந்த வாகனமும் கிடையாது. வழங்குதா? காரும் கிடையாது, பங்களாவும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. பெரிய கார் சின்ன காருங்கிறாங்கல்ல, பழைய டப்பா கார் கூட கிடையாது. எனக்குன்னு ஒரு கார் கிடையாது. Thowheedh ஜமாத்துக்குன்னு ஒரு கார் இருக்கிறது. Thowheedh ஜமாத்து வேலைக்கு மட்டும் அதை எடுத்துக்கொள்வோம்.
சொந்த வேலைக்கு எடுக்க மாட்டோம், Thowheed ஜமாத்துடைய வேலைக்கு எடுத்துக்கிறோம். அது வந்து எல்லா நிர்வாகி அவசரத்துக்கு எமர்ஜென்சிக்கு நிர்வாகிகள் எடுத்துக்கொள்ளலாம். டீசல் போட்டு ஒரு ஒரு ஆஸ்பத்திரி விஷயம், ஒரு ஆபரேஷன் விஷயமா இருந்தா நிர்வாகிகள் எடுத்துக்கொள்ளலாம்னு வச்சிருந்தாங்க. அப்ப எடுத்துருக்கோம். எதுக்கு எடுப்போம்? நம்ம டீசல் போட்டு நம்ம அதுக்குரிய செலவழிச்சு என்ன செஞ்சுக்கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளலாம்னு ஒரு அனுமதி எல்லாத்துக்கும் கொடுத்திருந்தாங்க. அந்த நேரங்கள்ல அப்படி எடுத்திருப்போம். அதை தவிர எனக்குன்னு எந்த காரும் கிடையாது. அதே மாதிரி வந்து வேற எங்கேயாவது சொத்து பத்து வாங்கி போட்டிருக்கோமான்னு கேட்டா, பூர்வீகமா எங்க பாப்பாட்டிலிருந்து கிடைச்ச வீட்டை தவிர எனக்கு ஒரு வீடு கிடையாது. பூர்வீகமா எங்க தகப்பனாட்டிலிருந்து கிடைச்ச வீட்டை நானும் என் தம்பியும் பிரிச்சுக்கிட்டோம். அந்த ஒரு வீட்டை தவிர வேற என்ன செய்யல, இந்த ஜமாத்துல இருந்து எந்த ஒரு சொத்தும் கிடையாது. அது போக இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, எனக்கோ என் மனைவிக்கோ பேங்க்ல அக்கௌண்டே கிடையாது. பேங்க்ல அக்கௌண்ட் இல்ல ஒரு நீங்க டிடிஏ செக்கோ தந்தீங்கன்னா எனக்கு மாத்த கூட முடியாது. என் பேர்ல அக்கௌண்டே கிடையாது. பேர்ல அக்கௌண்ட், பேங்க்ல அக்கௌண்ட் இல்லாத ஒரு ஆள் நானா தான் இருப்பேன். வணங்குதா? அந்த மாதிரி இருக்கிறது. ஒருத்தர் கூட என்ன செஞ்சாரு, இந்த மாதிரி அவதூறா சொல்லியிருந்தாரு, பல கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்தாரு. நான் என்ன செஞ்சேன், ஒண்ணு வேணாம், எனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடு, என் பேர்ல என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துக்க, அசையும் சொத்து அசையா சொத்து என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுறா, அப்போ பணக்காரனா போயிடுறேன்னு சொல்லிட்டேன். வணங்குதா? அதை வச்சு ஆயிரம் ரூபாய் இல்லையா? இப்படி சொல்லக்கூடியவங்க என்ன செய்யணும், இந்த அருக்கு வீடுன்னு படத்தை போட்டு காட்டுங்க, இந்த அருக்கு நீச்சல் குளம், இந்த அருக்கு காரு, அப்படி கார்லாம் மறைக்கிற விஷயம், பாக்கெட் வச்சு மறைக்கிற விஷயமா? கார் இருந்தா கார் நம்பரை படத்தை எடுத்து போட்டு காட்டு, இந்த நம்பரு, இந்த அருக்கு நம்பரு, இந்த கார் வச்சுக்கிறாருன்னு சொல்லி வச்ச தப்பு ஒண்ணும் கிடையாது. தப்பு ஒண்ணும் கிடையாது. சம்பாரிச்சு நான் முறைகேட சம்பாதிக்கிறது தப்பு. எனக்கு இந்த முழு நேரம் இதுல ஈடுபடுறதுனால இங்க சம்பாதிக்க முடியல. சம்பாரிச்ச தப்பு இல்ல. இறங்கி வேலை இதுக்கு இதுல மெனக்கட்டுறதுக்கு பதிலா நான் வந்து தொழில் வேற வியாபாரத்துல மெனக்கட்டுறேன்னு சொன்னா இன்ஷால்லா சம்பாதிக்க இயலும். எனக்கு வியாபாரத்துக்கு நோக்கங்கள்லாம் தெரியும். நான் இதுக்கு முன்னாடி வியாபாரியா தானே இருந்தேன். அதனால வியாபாரியாகவே இருந்து பழகுனதுனால எனக்கு இது சின்ன விஷயம்தான். அல்லாஹ் செஞ்சா பறக்க செஞ்சிருவான். ஆனாலும் இதெல்லாம் செய்ய இயலாதுங்கிறதுனால என்ன பண்றோம், தொழில் துறை பண்ண முடியாம நம்மளால எந்த அளவுக்கு ஒரு பண்ணிக்கிட்டு இருக்கோமே தவிர குடும்பத்தை ஓட்டுற அளவுக்கு என்ன இருக்குது, புக்கு ஸ்டால் வச்சிருக்கிறோம், புஸ்தகம் விற்கி அதுல இருந்து வரக்கூடிய ஒரு அதுல இருந்து முதலீடு பண்றோம் இல்லையா, அதுதான் நமக்குண்டு உள்ள வருமானம், எனக்குண்டு உள்ள ஒரு வருமானம். வேற ஒண்ணு மார்க்கெட்டை வச்சு அதை வச்சு பொழப்பு நடத்துறது. மக்கள்கிட்ட அது பணக்காரங்க இருப்பாங்க, யார்கிட்ட பத்து காசு வாங்கணும்னு சொல்லி சொல்லுங்க. நான் இது வரைக்கும் எந்த செல்வந்தர் வீட்லயாவது போய் ஒரு ஐம்பது ரூபா வாங்கினேன்னு சொல்ல முடியுமா யார்ட்டையாவது? சொல்லவே முடியாது. அந்த மாதிரி சொல்லுவோம். கடனும் வாங்க மாட்டேன் நான், யாரும் கடனும் கிடையாது எனக்கு. கடன் வாங்கவே எனக்கு பிடிக்காது. ஒரு ஆளுக்கு பத்து காசு கடன் என்னை யாரும் கேட்கவே முடியாது. என்னுடைய சொந்தக்காரங்கிட்ட நான் வாங்குவேன். வாங்கினா என்ன செய்வேன், எங்க குடும்பத்தார்கிட்ட வாங்கிக்கிறோம். குடும்பத்துக்குள்ளதான் கடன் வாங்குவோமே தவிர எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் குடும்பத்துக்கு வெளியில உள்ள அந்நிய மக்கள்கிட்ட ஒரு பத்து பைசா கடன் வாங்கினது கிடையாது, பிச்சையும் வாங்கினது கிடையாது, அன்பளிப்பும் வாங்கினது கிடையாது. அந்த அளவுக்கு வெளிநாட்டுக்கு நாங்க போறோமே, அப்ப கூட கண்டிஷன் போட்டு தான் போனோம். வெளிநாட்டுக்கு நாங்க வந்தா எங்களுக்கு எதுவும் தரக்கூடாது. ஏன் நாங்க வந்தோன்னு வசூல் பண்ணுவ போய்கிட்டு PJ வந்திருக்காரு அப்படின்னு, அப்புறம் சட்டை வேட்டின்னு ஒண்ணு அள்ளி கொண்டா போடுவீங்க, வந்து அள்ளிட்டு போயிட்டாம்பீங்க. அதனால என்ன பண்ணோம், வெளிநாட்டுக்கு போகும் பொழுது நிபந்தனை போட்டு, வெளிநாட்டுக்கு போறது எனக்கு கஷ்டம், என்ன வீட்டுல எல்லாம் தொந்தரவு, ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு, அதுக்காக ரூபா தோது பண்ணிட்டு போனேன். வெளிநாட்டுக்கு போகும்போது சும்மா வர முடியாது, அங்கேயும் வாங்க முடியாது, அதுக்காக வேண்டி பணம் ரெடி பண்ணிட்டு போய் தான் நம்ம சில பொருள்களை வாங்கிட்டு வந்தோமே தவிர, வெளிநாட்டுக்கு போன இடத்துலயாவது ஒரு சட்டையை தந்தான், ஒரு பேனாவை தந்தான், ஒரு அதை தந்தான், இதை தந்தான், ரூபாயை தந்தான் உங்களுக்கு காட்ட இயலுமா? காட்ட இயலாது. அவ்வளவு வேணாம். அந்த ஆள் உங்களுக்கு ஆத்மாராமன் TV ல எல்லாம் லைவ்ல எல்லாம் உங்களுக்கு கேள்வி கேட்பாரு, உங்களுக்கு தெரியும் ஆத்மாராமன் சொல்லி. அவர் பெரிய அமெரிக்காவுல பெரிய வேலையில் இருக்கிறாரு, அதாவது அந்த பென்டகன்ல வேலை செய்கிறாரு, நாசாவுல நாசாவுல வேலை செய்யக்கூடிய ஆளு, பெரிய பல கோடீஸ்வரன் அந்த ஆள். அந்த ஆள் ஒரு நாள் வந்து நம்மளை பார்த்துட்டு இந்த நிகழ்ச்சியெல்லாம் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உணர்வுல அவர் படம்லாம் விளம்பரம்லாம் போட்டிருந்தோம், கும்பகோணம் மாநாட்டுக்கெல்லாம் வந்திருந்தார். அப்ப அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, நம்ம நம்ம ரூபா மதிப்புக்கு புரிஞ்சுக்கிறதா சொல்றேன், இந்திய ரூபாயோட அன்னைக்கு டாலர்ல வந்து இந்திய ரூபா மதிப்புக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபா போட்டு செக்கு போட்டு என்ன செய்யறாரு, குருதட்சணையா வச்சுக்கிறேங்க எனக்கு தர்றாரு. விளங்குதா? பாக்குற எல்லாருமே இருந்தாங்க குருதட்சணையாண்டு. Quran ஐ கொடுத்ததுக்காக வேண்டி நீங்க உங்கள்கிட்ட நிறைய மார்க்கத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், எங்கள்கிட்ட குருதட்சணைன்னு ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்னு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் தூக்கி தந்தாரு. தூக்கி மூஞ்ச வச்சுட்டு அதெல்லாம் அந்த விளையாட்டு நான் வச்சுக்கிறேன் வேணாம், நீ வர்ற, நீ என்னைய மதிக்கணும், நான் உன்னைய மதிக்கணும், உங்ககிட்ட ஏதாவது வாங்கிட்டு பல்ல பல்ல காட்டுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது, பல்ல காட்ட வந்துரும்ல பொண்மேலு, நம்ம ஏதாவது வாங்கிட்டு என்ன செய்யலாம், அவனை கண்டவனே ஹீங்கன்னு அப்படி வருமா இல்லையா? அப்படிதான் நம்ம நடந்துகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இலங்கையில ஒரு பெரிய செல்வந்தர் நியா, உங்களுக்கு தெரியும், அவரு நியாச ராஜாருங்கிற நெஞ்சாரு, உங்களுக்காக ஒரு அஞ்சு லட்சம் ரூபா ஒருத்தர் தர்றாரு, உங்களுக்கு தான் தர்றேன்னு சொல்றாரு அப்படின்னு கொண்டாந்து கொடுத்தாரு. அப்ப ஆமி பக்கரி எல்லாம் வீட்டுல எங்க வீட்டுல வச்சு கொண்டாந்து கொடுத்தாரு. நான் என்ன பண்ணேன், எனக்கு தேவையில்லை, யாருன்னு தெரியாது, நான் அவர்கிட்ட வாங்க விரும்பல, வேணும்னா மதரசா கடையனூர் மதரசாவுக்கு தேவை இருக்கு அது கொடுக்குறீங்களான்னு கேட்டேன். அவர் விரும்பினது கொடுத்துக்கிட்டு உடனே அதை வாங்கி கடையனூர் சைபுல்லா வகையில கொடுத்து விட்டேன். வழங்குதா? எனக்கு தான் தர்றேன்னு கொடுத்தாங்க, நீ ஏன் எனக்கு தரணும், நான் நான் ஏன் உன்ட்ட வாங்கினேன்? பணத்துக்கு ஆசைப்பட்டா நான் இந்த புதுல வரமாட்டேன். பணத்துக்கு மட்டும் நினைச்சா இவங்க நினைக்கிறாங்கல்ல, அதோட கூட எனக்கு சம்பாதிக்கலும். வழங்குதா? மார்க்கத்துல கூடாதுன்னா செய்யாம இருக்கனே தவிர மார்க்கம் இல்லேன்னு இறங்குனா வழங்குதா பல கோடி கோடியா அள்ளி கட்டிட முடியும். அந்த அளவுக்கு வழிகள்லாம் தெரியும். அது அது வேணாங்கிறதுனால ஒதுக்கி இருக்கமே தவிர சும்மா கையேந்தினால கோடி கோடியா சம்பாதிக்க. அவர் ரெண்டு வருஷம் ஆலிம்சாவா இருக்கிறான், மலேசியா போயிட்டு வந்து வீடை கட்டி போடுறான். மலேசியாவுக்கு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து மலேசியாவுக்கு போய் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தால் நான் ஒரு ஆள் தானே. மலேசியாவுக்கு போய் ஜெயில முடிச்சு வச்சு வெளியே வந்தால் நானே தான் இருக்கிறேன். அவ என்னத்தை நாங்க சம்பாரிச்சுக்கிறிய? அதுக்கெல்லாம் ஆசைப்பட்டோம்னா வேற மாதிரி போய் இப்படி இருக்கு, Thowheedh இருக்க மாட்டோம்ங்க.
பணத்துக்குள்ள ஆசைப்பட்ட Thowheedh ஜமாத்துல இருக்க முடியாது. இதுல இருந்தால் எல்லாத்தையும் தியாகம் பண்ணத்தான் செய்யணும். அதனால பணம் காசு சம்பாதிக்க தப்புலாம் கிடையாது, ஆசையெல்லாம் இருக்குது. ஆனா அந்த வழி இதை இதை விட்டா தான் செய்ய முடியுங்கிற அளவுல இருக்கு. இப்ப ஒரு பணியை சுமந்துகிட்டு இருக்கோம்ல, இதெல்லாம் விட்டுட்டு ஒதுங்கினா இன்ஷா அல்லாஹ் சம்பாதிக்க இயலும். ஒதுங்க முடியல, பொறுப்பையெல்லாம் விட்டுட்டா கூட என்ன விட மாட்டேங்கிறாங்க. வழங்குதா? தலைமை பதவி வேணாம் எல்லாம் வேணாம்னு விட்டுட்டு வந்தா கூட அது இதுன்னு போட்டு என்ன செய்யறாங்க, என்னுடைய நேரங்கள் அதுல போயிட்டு இருக்கே தவிர சம்பாதிக்க வழி இல்லையே தவிர, வழி இருந்தா சம்பாதிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரியா? துவா செய்யுங்க, நல்லா சம்பாதிக்கிறதுக்கு என்ன செய்யுங்க, துவா செய்யுங்க. இது அவ்வளவு பொய். யாராவது விரும்புனாங்கன்னா சந்தேகப்படுற யாரா இருந்தாலும் வர சொல்லுங்க. எங்க ஊர்ல ஒருத்தனுடைய செல்வத்தை எங்க போய் கேட்கணும்? எங்க ஊர்ல போய் கேட்கணும். எங்க ஊருக்கு நீங்க கள்ளத்தனமா போய் கூட பாரு, எங்க ஊர்ல என்ன வச்சிருக்கணும்னு பாரு. நாங்க இயற்கையாக உழைப்பாளிகள். நாங்க பெருசு வச்சு மிஷின் ஓட்டுவோம், கட்டிங் பண்ணுவோம், பெயிண்டிங் பண்ணுவோம், எனக்கு எல்லா வேலையுமே தெரியும். வழங்குதா? அந்த மாதிரி தான் உழைத்து தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோமே தவிர இந்த மார்க்கத்தை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியதோ அது இந்த செல்வாக்குகளை வைத்து ஏமாத்தி பணம் திரட்டுவதோ நம்முடைய குணத்திலே கிடையாது. Thowheedh ஜமாத்துடைய எந்த அறிஞருக்கும் அது கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய சகோதரர் யாரை பார்த்தாலும் அவங்க ரொம்ப கஷ்ட கஷ்டமான நிலையில என்ன செய்யறாங்க, இதுல இல்லாட்டி அவங்க நல்ல வசதியா இருப்பாங்க. Thowheedh ஜமாத்துல இல்லாமல் இருந்தால் அவங்க நல்ல நல்ல நிலையில் இருப்பார்கள். அப்படித்தான் நீங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அது அவ்வளவு பொய், அவதூறு. சரியா? இது யாரா கேட்டா இதை சொல்லி போடுங்க, ஐம்பது லட்சம் ரூபா உங்களுக்கு அந்த சவால் இருக்கு. யாரா சொன்னாங்கன்னா ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் ரெடி பண்ணிட்டு வாப்பா, அவர்கிட்ட என்கிட்ட அவ்வளவுலாம் இருக்காது, எனக்கு லாபம் போட்டுமே. ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு எந்த இதுவும் கிடையாது. மூணு பப்ளிகேஷன், வீடு, சொந்த குடியிருக்கிற வீடு வரைக்கும் சொல்றேன். குடி நான் சொத்துனா எல்லாம் வருது, குடியிருக்கிற வீடு, என்னுடைய கடை எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துக்க, ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்துரு. இது இதையே சவால் ஆக்கிட்டா போதும், வேற என்னது? இதுதான் சவால். இதையும் சொல்லுங்க, நிபந்தனை இல்லாம அப்படி கொடுத்துருவோம். எழுதியே கொடுத்துறேன். என் பேர்ல உள்ள என் பெயர், என் மனைவி பேரு, பிள்ளைகளையும் சேர்த்துக்கிறேன். நான், என் மனைவி, என் மக்கள் அத்தனை பேர்ல உள்ள சொத்துக்களையும் யார் வேண்டாலும் ஐம்பது லட்சம் ரூபாய் எடுத்துக்கலாம். வீடு, குடியிருக்கிற வீடு வரைக்கும் போதுமா? இப்படி எவருக்கும் சொல்ல இயலாது. நான் தான் நான் தான் பத்து வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன், யாரும் ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. ம்.
மெஹராஜ் இரவு.